ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜெபா. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? Kaithozil ullagam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிஸ்கட் நாட் பர்ஸ் மாதிரி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், சின்னதாக. இதுக்கு ஒரு டெக்கரேட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த பர்ஸ் மாதிரி நீங்கள் லாக் மாதிரி வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் இதை ஒரு இதுக்கு கூடைக்குள்ள எடுத்து வச்சுட்டு போய்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் புஸ்ஸிக்கு வீடியோ எப்போ தான் எடுக்கிறேனோ அது எந்த ரூம்குள்ளேயும் இருக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி கரெக்டாக எப்படி தெரியுதுன்னே தெரில ஃப்ரெண்ட்ஸ். சாரி ஃப்ரெண்ட்ஸ், என்னால் இந்த புஸ்ஸினாலேயே என்னால் வீடியோ போட முடியல ஃப்ரெண்ட்ஸ். இந்த நான் டியூப் சொருகின கூட பார்ட் 2 உங்களுக்கு போடுறேன்னு சொல்லியிருந்தேன், அதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஒரு வாரம் ஃபங்க்ஷன் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் வந்து என்னால் நான் வீடியோ எடுக்க முடியல. அதனால் இந்த கூடை நான் ஃபஸ்ட்டே போட்டு வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள். இந்த பிஸ்கட் நாட் பர்ஸ் எப்படி போடுறதுன்னு சொல்லி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.